Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பண்ணிக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான ப்ளவுஸ் டிசைன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணி எப்படி வந்து ஈஸியான மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க, இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் ப்ளவுஸு சேம் கலரில் வந்து வருது. இதில் வந்து சில்வர் ஜரி மட்டும்தான் வருது. இப்போ ப்ளவுஸில் நம்ம நெக்கோட அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச் அகலமும் கீழே இறக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7.5 to 8 inch அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பானைக்கழுத்து மாதிரி வந்து நம்ம அதை வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமே அது மேலேயே வந்து ஏதாவது டிசைனுக்கு டிராயிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து அந்த பானைக்கழுத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 இன்ச் அந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்து அதே ஷேப் கொண்டு வந்துட்டு கீழே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வளைவு மாதிரி கொடுத்துட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கீழே இறக்கம் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எப்பயுமே டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த கேன்வாஸில் கொஞ்சமாக வந்து விட்டுறணும், கழுத்து பீஸ் வந்து வெட்டாமல். அப்போ தான் நமக்கு வந்து அந்த கழுத்து வச்சு தைக்கிறப்ப கரெக்டாக வந்து வரும். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு பக்கம் வந்து அதிகமாகவும் ஒரு பக்கம் கொஞ்சம் கம்மியாகவும் வந்து வந்துடும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கேன்வாஸில் கழுத்து பீஸ் வந்து வெட்டாம விட்டுருங்க. இல்லை நீங்கள் வந்து கிளாத் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து அந்த கிளாத்தில் இந்த மாதிரி கழுத்து பீஸ் வந்து வெட்டாமல் வந்து விடுங்க. இப்போ மெயின் கிளாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கிளாத்தும் லைனிங்கும் ரெண்டையும் வந்து நான் ஒன்றா வச்சு ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிக்கிறேன். அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம வந்து வெட்டி விட்டுடலாம். வெட்டினதுக்கப்புறமேலு கீழே அடிப்பாகத்தையும் வந்து எவ்வளோ தூரம் நமக்கு வேணுமோ அதையும் வந்து அப்படியே மடித்து தைச்சிடலாம். அதுக்கப்புறமே நம்ம வந்து இந்த கேன்வாஸ் வச்சு இதை ரெடி பண்ணி நம்ம வந்து அப்படியே இதில் பேட்ச் மாதிரி தான் நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்ட்ராவாக 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன் டிசைனுக்கு மட்டும். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சில்வர் கலர் கேன்வாஸ் வந்து டிசைனுக்காக வந்து கொஞ்சம் வந்து கிளாத் வந்து வாங்கியிருந்தது. அதுக்கப்புறம் லேஸ், மணி, நாட்டு இது எல்லாமே சேர்த்து வந்து ஒரு 300 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணேன். தையக்கூலியோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதுக்கு மொத்தமாக வந்து புடவைக்கு லைனிங், ஃபால்ஸ் இது எல்லாமே ஸ்டிச் பண்ணது போக நமக்கு வந்து இது ஒரு 700 ருபீஸ் பக்கமாக வந்து இதோட சார்ஜ் வந்து வந்தது. மொத்தமாக டிசைனுக்கு 300, ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து 240, லைனிங் அப்புறம் அதோட வந்து ஃபால்ஸு புடவை ஓரடிச்சது வச்சு ஸ்டிச் பண்ணது எல்லாமே சேர்த்தி. இப்போ இந்த கேன்வாஸில் நம்ம வந்து சில்வர் கலர் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. அட்டாச் பண்ணதுக்கப்புறமே பார்த்திங்க அப்படின்னா பிசுறு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கட் கொடுத்தோம் அப்படின்னா வந்து போதும். கட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மடக்கி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து லேஸ் தான் வச்சு தைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இதை மடக்காமல் அப்படியே நம்ம வச்சு தைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த லேஸ்லேருந்து பிசுறு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லோ கலர் கிளாத் வந்து 1/2 மீட்டர் வந்து எடுத்திருந்தேன். இந்த எல்லோ கலர் கிளாத்தையும் வந்து 2க்கு 2 சைஸ் வந்து நம்ம மார்க் பண்ணி லென்த்தி கிளாத்தை கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமே இதில் வந்து 2க்கு 2 சைஸில் பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து ஒரு நீடில் ஒன்று வச்சு அந்த நீடிலிருந்து பாதி வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்ல இருந்து பாதி அளவுக்கு வர மாதிரி வந்து நம்ம அப்படியே வந்து உருட்டிட்டு வந்து ஒரு ஃப்ளவர் டிசைனில் தான் வந்து இதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதே மாதிரியே நெக்கை சுற்றியும் வைக்கிறதுக்கு ஒரு 20-30 பூ வந்து நமக்கு வந்து தேவைப்படும். நான் வந்து ஆரி ஒர்க் நீடில் தான் வந்து எடுத்திருக்கிறேன். அந்த நீடில் எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து சுற்றிட்டு பாதி வரையும் சுற்றி கொண்டு வந்துட்டு நீடில் நம்ம வந்து வெளியில் எடுத்ததுக்கு அப்புறமேலு நம்மளோட விரலை அந்த நடுப்பகுதியில் வச்சு சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்து அதை வந்து அப்படியே கையோட மிஷினில் தைச்சிடலாம். யாராவது வந்து ஒருத்தவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து எடுத்து எடுத்து கையோட தையல் போடுறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளே வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி தையல் போடுறப்ப கொஞ்சம் வந்து டைமிங் ஆகிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா நான் நல்லாவே வந்து பூவை ஒட்டி நெருக்க நெருக்கமாக வந்து வச்சுருக்கிறேன். நான் எனக்கு ஒரு 30 பூ வந்து தேவைப்பட்டது. நம்ம இந்த மாதிரி நெருக்க நெருக்கமாக பக்கமாக வைக்கும்போது தான் வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக தெரியும். இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணதில் சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து ரெடி பண்ண டிசைன்லேயும் அந்த பேட்ச் டிசைன்லேயும் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நம்ம ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ண போகிறதான். இப்போ நான் வந்து ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கோணையாக வரும் அப்படின்னா நீங்கள் வந்து நீடில் போட்டுக்கோங்க. நீடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நெக்கு ஷேப் வந்து தைச்சி எடுத்ததுக்கு அப்புறமேல அடுத்தது அவுட்டர் வந்து நம்ம தையல் போட்டுடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து நூல் இன்னும் வந்து சேஞ்ச் பண்ணலை. ஏன்னா வந்து நம்ம லேஸ் வைக்கிறப்ப இந்த நூல் வந்து நமக்கு எல்லாமே வந்து மறைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான். நீங்கள் தைக்கிறப்பயே வந்து எந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு நூல் வெளியே தெரியுமா தெரியாதா, அது மேலே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோமா அப்படிங்கிறது எல்லாமே யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். பிரிச்சு விட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் பெரிய தையலாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கழுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருந்தேன். அந்த கிராஸ் பீஸை நம்ம வந்து இப்படி நெக்குக்கு ஃபுல்லாக வந்து வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அதில் தைக்கிறப்ப வந்து நமக்கு அது ஒரு அந்த எல்லோக்கு அடுத்தது வந்து அந்த சில்வர் கலர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக வந்து தெரியும். கேன்வாஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த பைப்பிங் எல்லாமே ரொம்ப சன்னமாகவும் அழகாகவும் வந்து வரும். ரொம்ப மொத்தமான துணியை உள்ளார வைக்காம கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற மாதிரியும் நம்ம மடக்கி தைக்கிற அளவுக்கும் மட்டும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு, பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ லாஸ்ட் வரையும் வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரே சைஸாக ஒரே ஈவனாக நமக்கு வந்து கேன்வாஸ் ரெடியாக நம்ம வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிருக்கோம் பைப்பிங்க. மீதி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு எல்லாமே ஸ்டோன்ஸ் வச்சு அந்த ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மணி வச்சு இதில் அட்டாச் பண்ணியிருக்குது. ரவுண்டு சுற்றியும் ஒரு சின்ன ஒரு லேஸ், முக்கோண லேஸும், கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில்வர் லேஸும் ஸ்டோன் பட்டனும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்கலத்துக்கு நம்ம வந்து பார்டர் கரையை மட்டும் வச்சு சூப்பரான ஒரு பிளவுஸ் டிசைன் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் பானைக்கு வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பானைக்கு பீஸ் கொடுத்து தான் தைச்சிருக்கேன். ஒரு பக்கம் கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பார்டரு, அந்த பார்டரை கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ணி வச்சு, இன்னொரு சைட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி சின்ன பார்டர் வந்து வரும். இப்போ ஒரு 3 பிட்டு வந்து கேன்வாஸ் எடுத்திருக்கிறேன் சதுரமாக. அதை வந்து நம்ம இப்படி ரெண்டாக மடித்து அதில் வந்து இந்த ஷேப்பில் நம்ம வந்து டிராயிங் பண்ணியிருக்கோம். அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து கரெக்டாக இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து எத்தனை பீஸ் வேணுமோ அந்த அத்தனை பீஸையும் இந்த மாதிரி வந்து ஒன்றா மடித்து கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரே சைஸில் வந்து கிடைக்கும். இல்லைன்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு சைஸில் வர மாதிரி இருக்கும். நம்ம கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண அந்த 3 பீஸையும் வந்து இந்த மாதிரி பார்டரில் வச்சு தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு அதை வந்து எக்ஸ்ட்ராவாக வர கிளாத்தெல்லாம் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் எல்லாமே வந்து நம்ம மடித்து தைச்சிடலாம். நம்ம லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் லேஸ் எதுவும் கொடுக்கல அப்படின்னா பைப்பிங் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து பைப்பிங் வச்சு தைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மீதி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மீதி வந்து கொஞ்சம் தான் கிளாத் இருந்தது. அந்த கிளாத்தை நான் ஒரு 12 பூ இந்த மாதிரி வர மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மடித்து எடுத்துக்கிறேன். மடித்து பூ மாதிரி நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது, இருந்தாலும் ஓகே அப்படிங்கிறதுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணி 12 பூ வர மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் கணக்கு பண்ணி தான் வந்து இந்த பூ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கழுத்தில் கொஞ்சம் கால் மேலே வந்து ஷோல்டர் தைக்கிற அளவுக்கு விட்டுட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு பூவாக பார்த்தீங்க அப்படின்னா 2 பூ கொஞ்சம் கேப், 2 பூ அப்புறம் கொஞ்சம் கேப், ஒரு சைடுக்கு மொத்தமாக நமக்கு 6 பூ. அதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயுமே நான் வந்து 6 பூ இருக்கிற மாதிரி வந்து அந்த கேப் கரெக்டாக வந்து அந்த சைடில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த சைட்லேயும் வச்சு நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு பக்கமே இந்த மாதிரி பூவை ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இதோட சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த பாக்கழுத்தில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ண இந்த பேட்சை இதில் வந்து சென்டரில் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அப்படி அட்டாச் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு சென்டர் கரெக்டாக வர மாதிரி சென்டரில் வந்து ஒரு முக்கோணம் பீஸ் வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு சைட்லேயுமே வந்து ஒவ்வொரு முக்கோணம் வந்து வச்சுக்கலாம். நம்ம வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே ப்ளவுஸ் கலர்லேயே வந்து அந்த வயலட் அண்ட் காப்பர் கலந்த மாதிரி நான் வந்து லேஸ் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த பிசுறு தெரியாமல் கழுத்தை சுற்றியும் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். அடுத்தது இந்த முக்கோணத்துக்கு நம்ம வந்து எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த முக்கோணத்துக்கும் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து லேஸ் வச்சு கவர் பண்ணி அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு பூ மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பூவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பீட்ஸ் ஒர்க்கும் பீட்ஸ் ஒவ்வொன்றும் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தது இந்த காப்பர் கலர் இதுலேயுமே வந்து ஒவ்வொரு பீட்ஸ் வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எம்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஒரு ஸ்டோன் பட்டன் தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த தையல் வந்து இந்த லேஸ் வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 1/4 இன்ச் லேஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் நல்லா வந்து ஒரு மடித்து தையல் போட்டு டபுள் ஸ்டிச்சஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரியவே வந்து பிரியாது. அடுத்தது சென்டராக ஒரு ஸ்டோன் பட்டன் மட்டும் நான் வச்சுட்டு சைடில் எல்லாமே பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங் மாடலில் இருக்கிற ஒரு cut work model blouse design தான். இந்த பாக்கழுத்து டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக 150 ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணேன். டிசைனுக்கு 100 ருபீஸும் அந்த லேஸ் மணிக்கும் 50 ருபீஸ் அந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நெக்குக்கு ஒரு கட் ஒர்க் மாடல் தான் கொடுக்க போகிறோம். அதனால வந்து கேன்வாஸில் ஃபஸ்ட்டு வந்து ரவுண்ட் பேட்டர்ன் நம்ம எடுத்துகிட்டு அதை வந்து ரெண்டாக மெஷர்மெண்ட் பாதி கட் பண்ணிவிட்டு அதை வந்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது தான் நமக்கு அந்த எல்லா ரவுண்டுமே வந்து ஒரே ஷேப்பில் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் வந்துடும். இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத்து ரொம்ப மெல்லிசாக இருந்தது அப்படிங்கிறதுனால, ப்ளவுஸோட கிளாத் ரொம்ப மெல்லிசாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் பீஸ் கொடுத்து இதை திருப்ப வேண்டியதாக போயிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு அந்த ப்ளவுஸோட கிளாத் ரொம்ப மொத்த கிளாத்தாக இருந்தது, நம்ம கேன்வாஸ் வச்சோம் அப்படின்னா உள்ளே நமக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே லைனிங்லாம் மேல் பக்கமாக வச்சு தைச்சு அதை அப்படியே வந்து நீங்கள் திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து எதுவுமே வந்து தெரியாது. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து அதுக்கு மட்டும் பைப்பிங் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ப்ளவுஸோட மெயின் கிளாத்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தைச்சதுக்கு அப்புறமே அந்த கேன்வாஸ் நம்ம உள்ளே கொடுத்தது அப்படியே வெளியில் தெரிஞ்சுது அப்படின்னா அது பார்க்குறதுக்கு வந்து நல்லாவே இருக்காது. அதனால் இப்போ நான் வந்து மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ரெண்டையும் வந்து ஒட்டுக்காக வந்து வச்சு தைச்சிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம ரெடி பண்ண கேன்வாஸை இந்த மாதிரி மேலே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து அப்படியே நம்ம எக்ஸ்ட்ரா வர கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுத்ததுக்கப்புறமே இதை அப்படியே ஈஸியாக வந்து திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம உள்ளார வந்து ஒரு சிங்கிள் தையல் வந்து போட்டு விட்டுடலாம். அந்த கட்லாம் கரெக்டாக எடுத்து விட்டதுக்கப்புறமே இதை வந்து நம்ம அப்படியே வந்து பேக் சைடில் எம்மிங் வந்து பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து எதுவுமே அது வந்து வெளியே தெரியாது, நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கட்கு எல்லாமே வந்து நம்ம வந்து சாரீ கிளாத்லேருந்து கொஞ்சமாக கிராஸ் பீஸ் கட் பண்ணி அதை வந்து நம்ம பைப்பிங் மாதிரி ரெடி பண்ணி தான் வந்து இதில் அட்டாச் பண்ண போகிறோம். இதுவே வந்து நமக்கு ஒரு காப்பர் கலரோ இல்லை சில்வர் கலரோ கோல்டன் கலரோ சாரியில் வர மாதிரி இருந்தது அப்படின்னா ரெடிமேட் வந்து பைப்பிங் இருக்குது, அதை வந்து நம்ம அப்படியே வந்து இதில் அட்டாச் பண்ணிடலாம். அதே மாதிரியே வந்து இந்த மெயின் கிளாத்துமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட மெயின் கிளாத்து, இந்த சாரீ கிளாத்து அதுவுமே வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது. நமக்கு உள்ளே வச்சிருந்த நூல் கூட அப்படியே வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. என்கிட்ட வந்து இதுக்கு ஆல்ட்ரேஷனாக வேறு கிளாத் இல்லை, கொஞ்சம் தின்னான கிளாத்து இருந்திருந்து அப்படின்னா நான் வந்து அந்த கிளாத்தே யூஸ் பண்ணியிருப்பேன். சரின்ட்டு இதையே வந்து நான் சாரீலேருந்தே கொஞ்சம் கட் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமே அதையும் வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பைப்பிங் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே வந்து இந்த நெக் ஷேப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். டபுள் ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் சைட்லேருந்தும் பிசிறு வந்து வராது. பைப்பிங் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அதில் ஒன் சைடு மட்டும் நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா வெளியில் வந்து நமக்கு திருப்பும்போது அதுலேருந்து பிசிறி எதுவுமே தெரியாமல் நல்லா நீட்டாக வந்து கவர் ஆகிருக்கும். இப்போ இதோட ஸ்லீவ் டிசைனையும் பார்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பேக் நெக் டிசைனுக்கு ஒரு 150 ருபீஸும் ஸ்லீவ் டிசைனுக்கு ஒரு 150 ருபீஸ், மொத்தமாக வந்து 300 ருபீஸ். இது வந்து நம்மளோட தையக்கூலி இல்லாமல் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கட் ஒர்க் மாடல் வந்து வரும். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட மேல் பக்கம் ஒரு கட் ஒர்க்கும், அதுக்கு கீழே வந்து நம்ம சாரீ வந்து சாரீ கலர் கொஞ்சம் வச்சு அதை ஒரு கட் ஒர்க்கும் அப்படி வந்து கொடுத்துருக்கோம். ரெண்டு மாடல் வந்து இதில் வந்து இருக்கும். நார்மலாக இந்த மாதிரி தைக்கிறது ஒரு மாடல், இதுக்கு கீழே எக்ஸ்ட்ராவாக வர்றது அதுவும் நம்ம வந்து ப்ளைனாக கிளாத் வைக்காமல் அதையும் கட் ஒர்க் மாடலில் தான் கொடுத்துருக்கோம். ஸ்டிச்சிங் டைமிங் பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப வந்து கொஞ்சம் இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு பொறுமையும் டைமிங்கும் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இதை வந்து ஹேண்டில் பண்ணோம். அதே மாதிரி தான் இதுக்கும் கேன்வாஸ் கொடுத்தோம் அப்படின்னா வந்து அது அப்படியே வந்து உள் பக்கம் வந்து தெரியும் அப்படிங்கிறதுனால பீஸ் கொடுத்து தான் நம்ம வந்து திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மேலே வர கிளாத்துக்கு மட்டும் நான் கேன்வாஸ் கொடுக்காம அப்படியே வந்து மெயின் கிளாத்தில் கட் பண்ணி அந்த ஷேப்புக்கு நான் வந்து கொண்டு வந்துட்டேன். கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குறப்ப டபுள் கிளாத் வர மாதிரி தான் வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா டபுள் கிளாத் இருந்தால் தான் நமக்கு வந்து பேக் சைடில் நம்ம கேன்வாஸ் வைக்கிறது எதுவுமே வந்து தெரியாமல் நல்லா ஃபினிஷிங்கில் இருக்கும். டபுள் கிளாத், மெயின் கிளாத்து, சாரீலேருந்து கட் பண்ண கிளாத்து, அதுக்கப்புறமே கேன்வாஸ், அதுக்கு அடுத்தது லைனிங். அப்போ நமக்கு வந்து இதில் மொத்தமாக 4 லைன் வந்து நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ 2 லைன் கிளாத் வச்சதுக்கப்புறமேல அதுக்கப்புறம் கேன்வாஸ் வந்து ரெடி பண்ணி அதை வந்து நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். இதுக்கு அடுத்தது நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து திருப்பி விட்டுற போகிறோம். திருப்பி விட்டதுக்கப்புறம் உள்ளார பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிசுறு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சைடில் அப்படியே வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு டபுள் தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிங்கிள் தையல் நல்லா வந்து போட்டு எடுத்துகிட்டு அப்படியே வந்து எம்மிங் பண்ணி விட்டுறதுனால விட்டுறலாம். பார்க்குறக்கு ரொம்பவே நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு திருப்பி எடுத்ததுக்கப்புறமே நமக்கு இவ்வளோ தான் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சைடுக்கு ஃபுல்லாக வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டேன். ஏன்னா பிசுறு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதோட சென்டர் பாயிண்ட்லேருந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து அந்த கை வந்து கரெக்டாக வந்து வரும், அந்த ஷேப்பும் வந்து கரெக்டாக வரும். அப்புறம் அந்த ஒவ்வொரு கட் வர இடத்துலையுமே ஒவ்வொரு கோல்டன் பீட்ஸ் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பேக் நெக்குக்கும் வந்து ஒவ்வொரு கோல்டன் பீட்ஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. இதுக்கு வந்து அதே மாதிரியே ஒரு நாட்டும் வந்து ரொம்ப மெல்லிசாக ரெடி பண்ணி அதுக்கும் ஒவ்வொரு மணி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் இந்த டிசைன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.